போக்குவரத்து காவலர்கள் இருவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். தங்கள் எல்லையை தவிர்த்து வேறு எல்லையில் சென்று வாகன தணிக்கையில் ஈடுபட்ட இரண்டு போக்குவரத்து காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இது பற்றின கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் சாலமன் இணைகிறார். வணக்கம் சாலமன், இரண்டு போக்குவரத்து காவலர்களும் எப்பொழுது வரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர்? முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தவிர்த்து ஆயிரம் விளக்கு காவல் நிலைய எல்லையில் சென்று வாகன தணிக்கையில் ஈடுபட்டதாக திருவல்லிக்கேணி போக்குவரத்து காவல் சிறப்பு உதவியாளர் சிவலிங்கம் மற்றும் தலைமை காவலர் கென்னடி ஆகிய இருவரை பணியிடை நீக்கம் செய்து போக்குவரத்து இணை ஆணையர் மகேஷ்குமார் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். குறிப்பாக கடந்த கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பதாக இவர்கள் வந்து திருவல்லிக்கேணியை போக்குவரத்து பணியில ஈடுபட்டிருந்த நிலையில இவர்கள் எல்லையை தாண்டி ஆயிரம் விளக்கு பகுதியில வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வந்ததாக கூறிய கூறப்படுகிறது. அப்போது ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவரின் மனைவி வந்து சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போது இவர்கள் எல்லையை தாண்டி இருவரும் எல்லையை தாண்டி ஆயிரம் விளக்கு பகுதிக்கு சென்று இவர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருப்பதும் அங்கு வந்து அங்கு வந்து போ போக்குவரத்து பணியில் ஈடுபட்ட போது போக்குவரத்து விதிமுறைகளை மீறுபவர்களிடம் அபராதம் விதித்து வந்ததும் வந்து விசாரணையில வரிய தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக துறை ரீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில தற்போது இரு காவலர்களையும் தற்போது பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. நேற்று மதுரவாயில் பகுதியில இதே போல காவலர்கள் குடிபோதையில் வந்த ஒரு நபரை சரமாரியாக காலால் எட்டி உதைத்து தாக்கியதும் அதில் மூன்று காவலர்கள் போக்குவரத்து காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில தற்போது மே தற்போது இரண்டு காவலர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக நேற்று அந்த அந்த வீடியோவானது சமூக வலைதளங்கள் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது மே ரெண்டு போக்குவரத்து காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.